ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Rithikaa.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobhita, Rithika. Okay friends, இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறீங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, போனதுக்கும் போன விலாகில் ஈட்டிங் சேலஞ்சில் வின் பண்ணி கம்மல் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு, அதை தான் இந்த விலாகில் பார்க்க போறீங்க.
ம்
சம்பளம் வந்துருச்சு, அப்படியே நம்ம வெயிட் பண்ணோம். உடனே கடைக்கு கூப்பிட்டு போனோம்னா நம்ம தோடு வாங்கிடலாம். இல்லைன்னா அங்கே கொடுத்தா இங்கே கொடுத்தா அந்த கடனை கட்டினா இந்த கடனை கட்டணும்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொல்லிடுவாரு. அதனால சம்பளம் கிரெடிட்டட், நம்ம லலிதா ஜுவல்லரி கிளம்பிட்டோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். ம்
எனக்கு எத்தனை தோடு வாங்கி தருவேன்?
ரெண்டு தான்.
2 தோடு வாங்கி தரியா?
இந்த காது கொண்டு அந்த காது கொண்டு.
இங்கே பாருங்க, இதுலேருந்து மணியை காணோம். எடுத்து வச்சிருக்கேன். இங்கே ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வந்து ஒரு பவுனில் வந்து கம்மல் எடுக்கிறோம். 1.25 பவுனில் கூட எடுக்கலாம். எங்கள் வீட்டுக்கார் வாங்கி தருவார். அந்த அந்த தெம்பு எனக்கு. எங்கள் வீட்டுக்கார் எந்த அளவுக்கு தாங்குவார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்ல. அதனால என்ன சரி சரி சரி, உனக்கு கம்மல் வேணுமா?
சரி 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 வாங்கிக்கலாம். எனக்கு வேணாம்.
அப்போ உனக்கு என்ன வேணும் சொல்ல, நான் வாங்கி தரேன்.
எனக்கு இப்போ ஒன்றும் வேணாம்.
கேட்டாலும் வாங்கி தரதுக்கு ஒன்றும் இல்லை. சரி வாங்க, எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நகை கடைக்கு போகிறோம் இல்லைங்க.
ஆமாம்,
கடைசியாக நம்ம ரிஷ்வந்த் குட்டிக்கு அருணா கொலுசு எடுக்க போனது.
அருணா கொலுசு எடுக்கணும். ம்
அதுக்கப்புறம் நாங்கள் போகவே இல்லை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுது நகை சீட்டுமே முடிய போகுது. ஒரு சீட்டு முடிஞ்சிருச்சு, இன்னொரு சீட்டு அடுத்த மாதம் முடிய போகுது.
ம்
முடிஞ்சதுக்கப்புறம் 2 சீட்டு சேர்த்து அடுத்தது நம்ம வந்து நகை சீட்டு முடிச்சிடும். நகை சீட்டும் போடுவோம். ஒரு பெரிய நகை ஒரு 5 பவுன் அந்த மாதிரி ஆறும். எத்தனை பவுன் வரும்?
3.5 வரும்.
3.5 பவுன் வரும். எங்கள் வீட்டுக்காரர் 1.5 பவுன் போட்டு 5 பவுன் ஆரம். 2 பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கோம். என்ன எனக்காக செஞ்சுக்கிறேன், எனக்கு ஆரம் நானா போட்டுக்குவேன்.
சரி சரி சரி. உனக்கு இல்லை, உனக்கு இல்லை.
நான் போட்டுக்கிட்டாலும் நாளைக்கு அவங்க தான் அனுபவிக்க போகிறாங்க. அது இல்லாமல் ஏதாவது ஸ்கூலுக்கு பெரிய பெரிய படிப்பு படிக்க வைக்கிறோம், நாங்கள் விற்றுக்கலாம். இப்போ விற்கல, இப்போ கொண்டு போய் அடமானம் வைக்கல, நல்லா வாங்குறதுக்கு அந்த மாதிரி.
சரி. ம்
சரி வாங்க, நம்ம ரொம்ப நேரம் பேச வேணாம், அப்புறம் ஒரு மனசு மாறிடும் போகலாம். வந்ததுக்கப்புறம் நம்ம பாப்பாங்களுக்கு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க
ஆ
ஸ்கூல்ல இருந்து வந்ததும் வேகமாக தலை குளிச்சுட்டு விளையாடுறது கூட வந்துட்டாங்க. எங்கடா எல்லாரும் போயிடுவாங்கன்ட்டு. இந்த ரித்திகா கூட ஒரு பையன் விளையாண்டுட்டு இருக்கான் பாருங்க, குட்டியா. அவன் பேர் தான் ஜோயல். இப்போ பார்த்தீங்கன்னா ரித்திகாவும் அவனும்
ஒரு செட்டு.
ஒரு செட்டுனா ஒரு 5-6 மாசத்துல இருந்தே அவங்களுக்கு எப்போ நான் எங்களை எல்லாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்களோ அந்த ஸ்டேஜ்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு.
ம் ஆ
அவன் வந்ததுக்கப்புறம் ஜோயல்கிட்ட பேசணும். ரித்திகாலாம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு, எனக்கு எப்படி மறக்கும், பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆமாம், பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறான்.
பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லை, அதனால எனக்கு எப்படி மறக்கும், நான்லாம் மறக்கல ஆண்டி, ஆனா எனக்கு அங்கிள் தான் மறந்துட்டாரு அப்படின்னா.
ஆமாம்.
நல்லா இருக்கும் எங்களுக்கு. இங்க வந்து நாங்க ஒரு 6-7 வருஷம் இருந்திருக்கோம்ல, அதனால எங்களுக்கு வந்து இங்க இருக்கிற எல்லாருமே பழக்கம்.
இந்த பக்கம் பாய், இந்த பக்கம் பாய்.
ஜோயல் எந்த பக்கம் பாய்? பாய் பாய். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரைட்டாக நம்ம லலிதா ஜுவல்லரியில் போய் மீட் பண்ணலாம். இப்போ இன்னொரு விஷயம், இந்த கார் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம் போல. லைசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கஷ்டம்லாம் இல்லை எனக்கு, இல்லை காரெல்லாம் ஓட்ட தெரியும், பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏங்க
ஏய், ரொம்ப நாள் ஓட்டாமல் இருந்தா அப்படி நீ ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நீ என்கிட்ட காரே தர மாட்டேங்கிற, எப்படிங்க ஓட்டுவேன்?
நீ ஓட்டினா இப்போ கூட குத்தா ஓட்டுங்கிற ஓட்ட மாட்டேங்கிற.
நான் இப்போ விலாக் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, எனக்கு பயமா இருக்கு. நேத்திக்குல இப்போ ஒரு வாரம் இருக்குமாங்க பாப்பாங்களை டியூஷன் கொண்டு போய் விட்டது.
ம் ம்
என்னோட ஸ்கூட்டி பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. 20,000 ரூபா செலவு வச்சிருச்சு என்னோட ஸ்கூட்டி.
ம்
20,000 ஆகுன்ட்டாங்க, மொத்த வண்டியை பிரிச்சு போட்டாங்க. 20,000 ரூபா செலவு ஆகும். இத்தனை வருஷம் 6-7 வருஷம் ஆச்சு. சோபிகா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப நாங்கள் அந்த ஸ்கூட்டி வாங்கினோம். ஒரு நாள் ரிப்பேர் ஆனதில்ல 7 வருஷத்துல. ஆனால் மொத்தமாக 20,000 ரூபா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவு வச்சிருச்சு. டியூஷன் கொண்டு போய் விடணும், வண்டி இல்லை. ஆட்டோ மேனும் பார்த்தீங்கன்னா வரல அப்படின்ட்டாரு. இவரும் டியூட்டி போயிட்டாரு. சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகலான்னு பிளான் பண்ணா பாப்பாங்க நான் நடந்து வரலன்ட்டாங்க. அம்மா கார் ஓட்டுங்கம்மான்னு சோபிகா சொன்னது.
ஆ
சரின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தேன். போய் இறக்கி விட்டேன், வீட்டுக்கே வந்துட்டேன். அது வரைக்கும் எனக்கு ஒரு ஹார்ட் பீட் வந்துச்சு பாருங்க. என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பயந்தே, நான் பயந்தே இருக்க மாட்டேன். அவ்வளோ பயம் வந்துருச்சுங்க எனக்கு.
ஆ
கையெல்லாம் நடுங்குது. பாப்பாங்களாம் பாப்பா பேசவே கூடாது அம்மா கொண்டு போய் இறக்கி விடுற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கரெக்டாக தான் வண்டி ஓட்டிட்டு போனேன், ஆனால் பயம். அதுக்கப்புறம் நேற்றுக்கு டவுன் ஹால் போனோம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா போகிறப்பையும் ஆட்டோ புக் பண்ணிட்டு போனேன், வரப்பையும் ஆட்டோ புக் பண்ணிட்டு போனேன். நான் கார் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா, ராஜ் இல்லாமலாம் நீ கார் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டுருச்சு எங்கள் ஆயாவே. அவர் என்ன பண்ணுறது, இனிமேல் டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் கார் ஓட்டுட்டுமாங்க.
ஒரு ஒரு மணி நேரம் அதுக்குன்னு ஓட்டக்கூடாது. நம்ம எங்கேயாவது போகும்போது டீ எடுத்து ஓட்டணும்.
கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நான் கார் ஓட்டி. முன்னெல்லாம் அடிக்கடி வெளியில் போயிட்டு இருப்போம், ஓட்டிக்கிட்டே
வெளியில் போகும்போது பாதி தூரம் ஓட்டிட்டு வருவேன்.
நைட்டெல்லாம் ஓட்டிட்டு வந்திருக்கேன். இவர் தூங்கிட்டு வருவார், நான் ஓட்டிட்டு வந்திருக்கேன்.
லோக்கலில் ஓட்டுறதுன்னா ஓட்ட மாட்டேன்.
இப்போ கொஞ்சம் பயமாயிருச்சு. நான் ஒரு சிங்கப்பெண்.
டவுன் ஹால்லாம் போகும்போது ஓட்டிகிட்டு போகணும். இந்த
ஐயோ டவுன் ஹால்லாம் கச கசன்னு இருக்கும், நான் எப்படி ஓட்டிட்டு போவேன்?
அப்போ தான் பயந்தலையும், அப்போ தான் கற்றுக்க முடியும் ஈஸியாக.
எனக்கு என்ன ஒரு பயம்னா யாருமே கொண்டு இடிச்சிருவோம்,
எதுக்கு அடிக்கிற? அடிக்கிறதுக்கு முன்னாடி பிரேக் அடிச்சோம்னா வண்டி நிற்கிது.
அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சரி வாங்க போவோம், பயத்தை விடுறோம். அடுத்த தடவை இனிமே டிரைவர் சீட்ல நான் மட்டும்தான் இருப்பேன். சரியாங்க?
ம்
ஒரு பவுனா
இது ஒரு பவுனா?
பெருசா இருக்குல்ல,
ரெண்டு சேர்ந்து ஒரு பவுனா, ஒன்று ஒரு பவுனா?
ரெண்டும் சேர்ந்துதாங்க. இங்க போட்டிருக்கு பாரு, 7,960.
அப்போ ஒரு பவுன் கூட இல்லை, அதை விட கம்மி தான்.
ஒரு 40 மில்லி தான் மேடம்.
இதெல்லாம் ஜாஸ்தியா? நம்ம வேற ஒரு பவுன்ல எடுக்கும் தான் 1.5 பவுனுக்கு தான் கண்ணு போகும்.
இது 8 கிராம் 180 மில்லி வரும்.
இந்த இது பாருங்க
ம்.
எப்படி இருக்கு.
அதெல்லாம் கழண்டு விழுந்துரும்ல, அது எதுக்குள்ள எடுக்கிற?
கல் விழுந்துருமா? ஓகே, ஒரு பவுன்ல பார்த்தீங்கன்னா நம்ம கம்மல் பார்க்குறோம். ஆனால் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கு. அரை பவுன் தான் காதுக்கு சூப்பராக இருக்குமோ?
ரொம்ப பெருசு பெருசாக இருக்காமா அதுக்கு.
போட்டு பார்க்கலாம். என் மூஞ்சி அண்டா சைஸ் தான் இருக்கு, அதனால நல்லா தான் இருக்கும். ஆமாங்க, பெருசாக அகலமாக இருக்குல்ல, அதனால நல்லா இருக்கும். இதில் ஒன்றும் இல்லை, அதை பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன்.
இது
ம், போட்டு பார்த்தா சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் முகத்துக்கு.
கரெக்டாக இருக்குமா?
என் மூஞ்சி அந்த வாட்டம் அந்த மாதிரி.
ஜே டைப்பு, அது வந்து கேரளா
ஓ, இப்படி கல்ற டைப் அது.
பர்சன்டேஜ் கம்மியாக தான் வரும்.
இது வேற நம்ம கையெல்லாம் நடுங்குமே.
இது 2 கிராம்ஸ் ஸ்மால் சைஸ். பாப்பாங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் வரும். கேரளா டைப் எல்லாம்
பாய் யாருக்கு பாப்பா சொல்லிட்டு இருக்கா, அவங்க அம்மாவுக்கு பாய் சொல்றாரு.
மற்ற டைப் வரும்.
நீ எனக்கு போதும்.
இங்கே.
ஐயோ, பெருசா இருக்குல்ல,
ஆமாம்.
ஆனா நல்லா தான் இருக்கு காதுக்குங்க.
அப்படியா?
எங்க பாருதான்.
கேஸ்டிங்கோட ஒரு 8% வரும். இது எல்லாமே ஒரு 8 or 10 எல்லாமே
அப்படியேங்க அப்பா, ஒரு பவுன்ல ஒரு காதுல போட்டிருக்கேன்னு நினைச்சுக்குவாங்க எல்லாரும்.
ஆமாம், அவ்வளோ பெருசாக இருக்கு. இங்கே இது எது காட்டுறது? அதே இருந்தாங்கன்னா.
நல்லா இருக்கா?
ஆ, அந்த பக்கம்
நல்லா இருக்கா? எனக்கு ஜிமிக்கி தான் பிடிச்சிருக்கு. எந்திரிச்சு நின்று எடுத்து காமி. ஃபேஸை க்ளோஸ் அப்ல காமிக்காம இப்படி இப்படி காமிச்சு காமி, நான் பார்க்கறேன்.
இப்படிதான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ, அந்த பக்கம் திரும்ப நல்லா தான் இருக்கு. இங்கே காட்டு. ஆ,
வீடியோவில் பார்க்குறப்ப நல்லா இருக்கு. ஷார்ட்ஸில் பாரு, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ சூப்பர். இப்போ பார்த்து சொல்லு, எதை எடுக்கலாம்?
வீடியோவே ஆன் பண்ணாம வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கேன். 22 கேரட்.
4 கிராமா?
அது அரை பவுன் தான் வரும்.
அங்க சுத்தி இங்க சுத்தி திரும்ப அரை பவுனுக்கே வந்துட்டான் இருக்கிறார். ஆனா அரை பவுன் கூட எனக்கு பிடிக்குது, ஒரு பவுன் பிடிக்க மாட்டேங்குது. நல்லா இல்லாத மாதிரியே இருக்கே. ஏங்க கம்முனு இப்படியே இருக்கு. ஓகே, ஒரு தொங்க, இது என்ன தோடு?
இது பவுன் தோடு.
மொக்க காமிச்சு. சரி, இது வந்து ஜிமிக்கி. இது ரெண்டுமே நல்லா இருக்கு இப்போ. ஆனா ரெண்டுமே நல்லா இருக்குங்க. ஆனா என்ன இது அரை பவுன் இது அரை பவுன்னா பரவாயில்ல, ரெண்டுமே ஒரு பவுனா போச்சு.
ஏய், இது அரை பவுன் அது அரை பவுன் தான்.
அதுக்கு இப்படி வாங்கிக்க சொல்றியா?
ம்.
நம்ம இந்த ஜிமிக்கி தான் எடுத்திருக்கோம். ஒரு பவுன்ல ஜிமிக்கி எடுத்தாச்சு. வாழ்க்கையில முத தடவை ஒரு பவுன் கம்மல். அதுவும் எனக்கு பிடிக்கவே இல்லை. நகை அரை பவுன் தோட கண்ணு முன்னாடி எப்படி உடைச்சாங்க தெரியுமா?
முடியாது.
போட்டு எங்க வீட்டுக்காரர் எனக்கு செயின் வாங்கி தருவார்.
அடுத்த வருஷம் கன்ஃபார்மாக அடுத்த வருஷம்
கல்யாண நாளைக்கு எனக்கு என்ன வாங்கி தருவார்?
கல்யாண நாளைக்கு பூ வாங்கி தருவேன். சினிமா கூட்டி போவேன்.
ஓ, சினிமாக்கு எல்லா நாளும் கூட்டு போவேன். அதெல்லாம் அப்போ சினிமா கூட்டு போறேன், அல்வா வாங்கி தரேங்கிறதெல்லாம் இப்பெல்லாம் இல்லை. நான் உனக்கு அல்வா வாங்கி தருவேன்.
பூ அல்வா.
பூ அல்வா வாங்கி தரேன்.
கல்யாண நாளைக்கு எத்தனை வாங்கி தருவேன்?
கோல்டுல என்ன வாங்கி தரேன்னு கேட்டேன். ஆ?
ஆ,
நீ எனக்கு இந்த தோடு சர்ப்ரைஸ் கல்யாண நாளைக்கு கவனம் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. அடுத்த மாசம் எங்களுக்கு கல்யாண நாள் எல்லாம் வந்துருங்க.
எப்படி பழைய தோடு கொண்டு வந்து போட்டு புது தோடு சர்ப்ரைஸ் வாங்க முடியுமா?
ஆ.
சைன் பண்ண
என்னப்பா?
ஒரு சூப்பர் ஒரு மியூசிக் போட்டுடலாம்.
என்னங்க?
அடியில ஒண்ணு இருக்கு, அதுலயே
ஏங்க இன்சியல் கேன்னு போட்டேன்.
இல்ல, இதுக்கு அடியில
அவ்வளவுதானா?
வாழ்க்கையில் ஆயிரம் தடைகள் அந்த பாட்டு.
குத்திருவோங்க நான்.
ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிடவா?
ஃபுல்லா எங்க வீட்டுல இருக்கிற அத்தனை பாக்ஸும் லலிதா ஜுவல்லரி பாக்ஸா இருக்கு. எவ்வளவு பெரிய பையன் எடுத்தாலும் இந்த பிங்க் பையன் தட்டுங்களா?
உங்க பையன் இந்த டைம் வந்திருக்கு.
Thank you ma'am. மறுபடியும்
சரிம்மா,
ம்.
வாங்கியாச்சு. போலாம்பா. நமக்கு ஒரு 5 பவுன்ல ஆரம் எடுக்க முடியுமா முடியாதா?
5 பவுன் ஆறு இருக்கு.
கொஞ்சம் நல்லா தாங்குற மாதிரி கேட்குறேன்.
இருக்கு இருக்கு.
இருக்கு.
ஆ இருக்கு. நிறையவே கலெக்ஷன்ஸ்.
நிறைய பேர் எல்லாம் 7 பவுன் 8 பவுன் எடுத்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன நீ ஆமாங்கிற?
இந்தாங்க.
அதனால 5 பவுன் எடுத்தால் தான் நல்லா இருக்கும் இல்லைங்க.
சும்மா சொல்லுவாங்க.
இப்பதான் எனக்கு சந்தோஷம் வருது.
அப்படியா?
பாப்பா இது கொஞ்சம் போட்டு விடுறீங்களா? பின்னாடி எட்ட மாட்டேங்குது.
பிரதீபாக்கா, இது ஒன்று போட்டு விடுங்க.
ஓ, நீங்க வரக்கூடாது அந்த சைடு. ஓ, இது நல்லா இருக்கு இல்லைங்க. இது எத்தனை பவுனு?
ஒரு
ம்.
போட்டி விட்டுட்டு
இது வந்து 4.75 பவுன் போட்டு விடுங்க.
ஏங்க, நம்ம சீட்டு முடிச்சு இந்த மாதிரி எடுத்தா கூட போதுங்க. ஒன்று
ம்.
உங்களுக்கு எட்டாத்தி நீங்கள் பேக் செயின் தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க.
முடிய மட்டும் அப்படி கொஞ்சம் எட்ட மாட்டேங்குதா? எனக்கு எட்டலாம் எட்டல.
எட்டாத்தி வேணா உங்களுக்கு பேக் எட்டாது.
அப்ப என்ன பண்ணும்?
எட்டலையா?
பேக் செயின் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். வளையம்
இன்னொரு 4 பேக் செயின் கிட்ட ஆட் பண்ணணும்.
ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
போன டைம் எட்டுனுச்சு. இப்போ என் கழுத்து பெருசாகிடுச்சா இல்லை செயின் சின்னதாகிடுச்சா?
இல்லை, அந்த சோக்கர் வந்து எப்போ அப்படிதான் கொஞ்சம் ஒட்டி தான் இருக்கும்.
ம்,
ஒரு சில பேருக்கு பத்தும், ஒரு சில பேருக்கு பத்தாம இருக்கும்.
இல்லை, இது வேணா இங்கே ஆர்டர்.
பேக்
ஆ, இது எத்தனை பவுன் வரும்? அடுத்த மாதம் சீட்டு காசுக்கு இந்த மாதமே பிளான் போட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
இது வந்து உங்களுக்கு 6.25 பவுன்.
அந்த ரெண்டாவது இருக்குல்ல, அந்த பீட் பீட்டாக வர மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லலிதாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இப்போ நான் எந்த கம்மலை போட போகிறேன்னு தெரில. காதில் இருந்த கம்மலை கொடுத்துட்டு ஒரு பவுனில் தோடு வாங்கினா அது அந்த சைஸில் இருக்குது. மெயினாக என்னன்னா, நான் அந்த கால் பவுன் அரை பவுனில் நான் தோடு போட்டனால அந்த ஒரு பவுன் பெருசாக தெரியுது போலங்க.
ஆமாம்,
அது நல்லா தான் இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக நல்லா தான்.
நல்லா இருக்கானா? ரெகுலராக போட முடியாதுல்ல ஒரு பவுனா.
இப்போவே நான் வீட்டில் போய் கவரிங் தோடு தான் போடணும் நாளைக்கு. என் தோடு சுருதிக்கிட்ட ஒரு தோடு இருக்குது, இவங்க அக்கா கிட்ட ஒரு தோடு இருக்குது. இப்போ எனக்கு தோடு இல்லை. இதுதான் என்னோட நிலமை இப்போதைக்கு. போயிட்டு நாளைக்கு எங்கள் அண்ணிட்டு இருக்கிற தோடை வாங்கிட்டு வர போகிறேன். வாங்கிட்டு வந்து அதை ரெகுலராக போட்டுக்கலான்னு ஒரு பிளான். இது எதுக்காக இப்போ ஒரு பவுன் எடுத்தோன்னா சரி எடுத்து வைப்போம். ஒரு அர்ஜென்ட்னா ஒரு பவுன் கொண்டு போய் டபக்குன்னு வைக்கலாம். ஏங்க சும்மா கா பவுன் அரை பவுன் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பவுனை வச்சிடலாம்.
ம்.
எப்படி வைப்போம், வீடு கட்டுறப்ப எல்லாத்தையும் கொண்டு போய் வைப்போம். அப்போ வைக்க வேண்டியதுதான். நகை வந்து செம விலை ஆயிடுச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லலிதா போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ரியாக்ஷன் பார்க்கலாமா?
எனக்கு தெரியும் இது என்னன்ட்டு, மோதிரம் தானே?
ஏய், நல்லா இருக்குது.
இந்த தொங்காத இருக்குது என்ன?
அது அந்த மாதிரியே இல்லை, எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றும் தொங்குது.
ம். அது கீழே விழுந்துருது, அதுக்கு தான் பயமாக இருக்குது.
எடுமா, வெளியே எடுமா.
ம்.
ஒரு பவுனு இந்தா.
நல்லா இருக்கு சாமி. பாப்பாவுக்கு மேலே போட்டு முடி, அப்புறம் நீ போட்டுக்குவ.
நான் கடையிலே போட்டுனேன்.
வா சாமி.
எப்படி இருக்கு
இதுவா உங்ககிட்ட இருக்குது?
இது? அதை போட்டாச்சு, அதான் உடஞ்சிருச்சு.
பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணு.
அரை பவுன் போட்டுட்டு ஒரு பவுன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம்.
ம், ஒரு பொண்ணு நல்லது.
இங்கே வந்து அம்மா ஒரு நிமிஷத்தை காமிங்க, நேராக காமிங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஃப்ளவர் இருக்குது, கீழே ஏதோ தொங்கிட்டு இருக்குது, எக்ஸ்ட்ரா ரவுண்டு ஷேப்பில் ஏதோ தொங்கிட்டு இருக்குது.
ம். அப்புறம் இன்னைக்கு ரேட்டு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு நீ அங்கே இரு, நான் அப்படியே சொல்கிறேன். ஒரு கிராம் வந்து 9290 ரூபா.
அவ்வளோ காசா?
நம்மளோட நகை எவ்வளோ ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா வேல்யூ 84,000மாங்க டோட்டலாக. ஆமாம், 84,012 ரூபா புள்ளி 98 பைசா.
ஒரு பவுன்
ஜிஎஸ்டியும் சிஎஸ்டியும் பார்த்தீங்கன்னா 1223 ரூபா, 1223 ரூபா டோட்டலாக. நம்ம நகை நம்மளோட ஒரு பவுன், இப்போ ஒரு பவுன் கம்மலோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 84,000 ரூபா.
84,000.
6 பவுன் எடுத்தால் 40,000, ஒரு பவுன் எடுத்தால் 20,000.
என்னம்மா அதிகமாக்கிட்டாங்க? ஏன் என்னம்மா அதிகமாக்கிட்டாங்க?
84,000 ரூபா. பழைய தோடு வந்து பார்த்தீங்கன்னா 4 கிராமு அரை பவுனு, அது வந்து 37,996 ரூபாய்க்கு இருந்துச்சு.
வா சாமி,
அப்புறம் மிச்ச காசு போட்டு நம்ம தான் கட்டியிருக்கோம். டோட்டலாக 84,000 ரூபா ஒரு பவுன்.
இப்போ ஏன் மூஞ்சி காமிச்சிடுறேன்
எப்படி இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பவுன் 1 லட்ச ரூபா வந்துடும் போல. வா சோபி வா.
வந்துடு வந்துடு வா.
அம்மா, இப்போ ஏன் மூஞ்சி காமிச்சிடுறேன். அம்மா நடுவில் எங்கள் அக்கா, கேமராமேன் நானே.
பரவாயில்ல பரவாயில்ல, வளர்த்து சாமி போட்டுறாதா.
இது கொஞ்சம் காது வெயிட்டா இருக்கிற எல்லாமே கோல்டு தான்மா.
அம்மா இதுவும் கோல்டா? இல்லை
என்னம்மா
இங்கே காமி, என்கிட்ட காமி.
கை நடுங்குது தானே உனக்கு? இப்பதான் புள்ள மாதிரி இருக்கு சோப்பு பாக்குறது.
ம்.
இதுக்கு முன்னாடி தோடு தான் போட்டிருந்தேன்.
அப்ப வந்து பையன் மாதிரி இருந்த.
இந்தாண்டா.
ஆயிட்டு கொடுத்துரு. எந்திரிச்சு நின்னுடுமா. ஆய போடுறது தெரியுதா?
ம்.
தெரியுறாங்களே.
வெளிச்சமா இருக்கா?
ஆ
அம்மா.
ஏன் பொறுமையா போடுமா, ஒன்றும் அர்ஜென்ட்ல.
92, 192.5 அப்படின்னா
கூட
பியூரிட்டி, வெள்ளியோட பியூரிட்டி.
அப்புறம் மிச்சம் மிச்சம் மிச்சம்
ம்
என்ன தெரில உங்களுக்கு.
மிச்சம்னா என்ன?
கொஞ்சம் பிளர்ராக தெரியுது.
அவ்வளோதான் பியூர் 100% இல்லையா?
என்னது?
இது இந்த வெள்ளி.
ஆ 100% வெள்ளியா? தெரியல, எனக்கும் தெரியல. ஏங்க வெள்ளி 100% வரும்?
என்ன வெள்ளியாண்டு
இல்லை 92.5ன்னு வருதான். அப்படி தானே காமிப்பாங்க பியூரிட்டி எப்பயுமே.
916 இருக்கும்.
ஆ காமி காது பாருமா, காது எப்படி இருக்குன்ட்டு.
ஐயோ,
அழகி அழகி எங்கே சாமி?
அதுக்கு ஏன் என்ன தள்ளி விட்டீங்க?
கண்ணாடி பாத்துறா போ.
நல்லா இருக்கு சாமி.
எங்கள் அக்கா பார்க்கலாம்.
பிள்ளைங்க போடுறது போட்டால் தான் நல்லா இருக்கும்.
இங்க பெரிய கண்ணாடியில் போய் பாரு. சோபி இங்க வா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
ரித்திகாவுக்கு அதுக்கு மேலே இருக்கும்.
ஏ சோபிக்கு நல்லா இருக்குங்க காதுக்கு.
ம்.
நல்லா இருக்குல்ல?
என்ன இது இவ்வளோ பெருசாக இருக்குது? ஐயோ,
இவ்வளவு பெருசா இருக்கான். எங்க
கல்யாணத்தில் அப்படிதான் போடணும்.
எப்படி இருக்க?
கொஞ்சம் பெருசாக இருக்கு.
இதோ ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு பவுனுமா அப்படிதான் இருக்கும். நீ மொத்தத்துல நீ வீடியோ இப்படிதான் எடுத்துட்டு இருக்கியா ரித்திகா? நல்லா இருக்கு சோபி. ஆ காதுக்கு பாரு அழகா இருக்கு.
சாந்தி கவுன்னதி கப்யாரி காச்சா. ஏ எல்லோ கலர், எல்லோ கலர் போடு.
சோபிக்கு நல்லா இருக்கு சாமி.
ஆ சூப்பர்
இந்த இது கலர் நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ஆ எல்லோ தான் நல்லா எல்லோ தான் நல்லா இருக்கும்.
லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டதா.
எல்லோ போடு. எங்கே காணும்? ஆ எங்கே இது எல்லோவே இல்லை.
அடுத்து ரித்திகா காதுக்கு போடலாம்.
ஆ அம்மா மாட்டில் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
இந்த பிள்ளை இந்த தோட கழட்டவே மாட்டேங்குது, என்னங்க பண்றது?
மாட்டில் நெரிஞ்சு நல்லா இருக்குன்னா.
ஒரு தடவை ரெண்டாவது தடவை காது குத்துனதுல பிள்ளை பயந்துக்குச்சு. கழட்டுங்க பார்க்கலாம் தோட. இந்த ரித்திகா ஒரு டைம் போட்டுடலாம்.
ஆமாம் சார், வா நல்லா இருக்கும்.
இங்கே இங்கே சோபி காமி எப்படி இருக்கு?
வெயிட்டாக இருக்கு, வேணாம் உனக்கு குழம்பு. வெயிட்டு காது கால் பிச்சுக்கிட்டு வந்துடும்.
சூப்பர், நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
எனக்கு கொஞ்சம் பெருசு
வெயிட்டாக இருக்கும் காது.
அம்மா ஆயா சொல்றாங்க, இரு, இதை வந்து போட்டோன்னா என் கால் பிச்சுக்கிட்டு வந்துருவா.
ஒரு வெயிட் இல்லை, ஆனால் பெருசாக உட்காந்துருக்கு. என்ன
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி ஒரு பவுனில் கம்மல் சூப்பராக எடுத்தாச்சு.
ஒரு பவுனா ரெண்டு சுத்து ஒரு பவுன்.
இது அரை பவுன், அது அரை பவுன்.
என்னோட போட்டோ எங்க அழகா இருக்குது.
இதுக்கு முன்னாடி அடுத்தது ஒரு ரெண்டு சுத்து அரை பவுன்.
ஒன்று கா பவுன், அந்தாண்ட கா பவுன், அரை பவுன்.
ஆ ஒரு காதுக்கு அரை பவுன்.
அரை பவுன்.
சோபிக்கா அதுக்கு இந்த தோடு எப்படி இருக்குன்னு எல்லாரும் சொல்லுங்க. அழகா இருக்குல்ல? எதுக்கு பாப்பா மஞ்சள் கலர் லைட்டை போட்டு வச்சிங்க?
ஆனா வெள்ளை கலர் போட்டோமா, அக்கா தான் வேணான்ட்டாங்க.
இப்போ கருப்பு கலர்ல தெரியுது.
பரவாயில்ல, இப்படி கொஞ்சம் பிரைட்டாக தெரியும்.
இப்போ பாரு எப்படி தெரியுது, இப்போ எப்படி தெரியுது? இப்போதான் சூப்பரா தெரியுது.
சூப்பர்.
இப்போதான் அக்கா உன் மூஞ்சி கருப்பா தெரியுது.
நீ பக்கத்துல போ, அப்பதான் நீ நல்லா தெரியவ.
இதுதான் நல்லா தெரியுது, இதுதான் சூப்பரா இருக்கு.
ஆ சரி ஓகே, பிடிச்சிருக்கா?
ஏங்க வெளுத்தோடுங்க
ஆ எடுக்கண்டேங்க.
முன்ன வெளுத்தோடு போடலாம்.
என்னதுமா இது கிரீன் கலர்ல?
சரி போட்டு தான் இருக்கு கொஞ்ச நேரம், அப்புறம் கழட்டிக்கலாம்.
என்னதுமா இது கிரீன்?
ஆ கழட்டிடுறேன். எனக்கு அது வெள்ளி.
ஓகே, நம்ம நினச்ச மாதிரி பிரியாணி சேலஞ்சு வின் பண்ணி தோடு வாங்கியாச்சு. இப்போ என் காதில் தோடு இல்லாமல் போச்சு. இங்கே பாருமா, இப்போ அந்த தோடை நான் போட்டு இருக்க முடியாது.
ஆமாம், சின்னதாக ஒன்று இருக்கணும்.
சின்னது எங்கள் அண்ணிக்கிட்ட இருக்கிற தோடு வாங்கணும். நாளைக்கு நாளான்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டு அதை தான் போட்டுக்கணும். என்கிட்ட 3 தோடு இருந்துச்சு.
கிளி வரணும்.
எனக்கு ஒன்று, சரி எங்கள் அண்ணிக்கிட்ட ஒன்று கொடுத்தேன், எங்கள் சுருதிக்கிட்ட ஒன்று கொடுத்தேன்.
என்ன பண்ணுற சாமி? இன்னும் ஒரு காதுக்கு அரை அரை பவுன் மாட்டல.
இப்போ எனக்கு தோடு இல்லை. ஆ
அரை அரை பவுன் மாட்டல செஞ்சுட்டுன்னு வச்சுக்க, ஒரு காதுக்கு 1.5 பவுன்.
ம் பாப்பாக்கெல்லாம் வேறு தான் செய்யணும்.
ம்.
ஒரு காதுக்கு ஒரு பவுன் தான்.
அவ அது மாட்டலோட
ஒரு காதுக்கு ஒரு பவுன். எப்படி
இந்த இதெல்லாம் குத்துனா நல்லா இருக்கும் பாப்பாவுக்கு.
அம்மா, என் கராத்தே செஷன் கொஞ்சம் பண்ணட்டுமா?
நல்லா அவங்க அப்பாலாம் குத்த மாட்டார். நான் குத்துறேன்னு கேட்டது அவங்க போட மாட்டேங்குது.
நீங்க பாருங்க.
ஆ.
1.